அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் வினை தூய்மை. பழிமளைந்து எய்திய ஆக்கத்தின் சான்றோர் கழிநல் குரவே தலை. பழிக்குரிய செயலை செய்து அதனால் பெற்ற செல்வத்தை கொண்டு வாழ்வதைக் காட்டிலும் தன்னை மட்டும் துன்பத்திற்கு ஆளாக்கும் பெரிய வறுமையோடு வாழ்வது பெரியோருக்கு சிறந்தது. வறுமையின் துன்பத்தை விட நோயினால் பெறக்கூடிய துன்பம் பெரியது என்ற ஆறுமுக பெருமானே. பொய் கூறியும் தீய வழிகளிலும் மாயையில் மயங்கி செல்வத்திற்கு ஆசைப்பட்டு சேர்த்த செல்வத்தையும் இத்தகைய செல்வத்தை சேர்த்தவனையும் மதிக்காது இந்த உலகம். சான்றோர்கள் துன்பத்தை ஏற்று வாழ்வதே சிறப்பு என வாழ்வார்கள். வறுமையின் துன்பம் அவர்களுக்கு துன்பமாகவே இருக்காது. ஏனெனில் துன்பத்தின் பாடத்தை அனுபவத்தை அவர்கள் கற்க ஏற்க அதன்படி நிற்க தன்னை பழக்கப்படுத்திக் கொள்வார்கள். நற்செயல்களை நாம் ஒருபோதும் பழக்கப்படுத்துவது இல்லை. அதனால்தான் துன்பத்தை துயரத்தை மட்டும் அனுபவிக்கின்றோம். இதிலிருந்து கற்க வேண்டியதை நாம் கசடர கற்பதில்லை. கற்க கசடர கற்பவே கற்ற பின் நிற்க அதற்கு தக என்று திருவள்ளுவ பெருமான் கூறியுள்ளார். மெய்யான இன்பம் எது, பொய்யான துன்பம் எது என அலசி ஆராய்ந்தால் உணர்ந்தால் மெய்யான துன்பம் இதுவே, பொய்யான இன்பம் இதுவே என அறிய முடியும். பொய்யும் மெய்யும் இணைந்தே உள்ளதை உணர்ந்த மகான்கள் அதை பிரித்து பார்த்து ஞானத்தை பெற்றார்கள். புண்ணியவான்களே இந்த உலகை, இந்த உடலை புண்ணிய பூமியாக, ஞான பூமியாக, தர்ம பூமியாக மாற்ற முடியும். அருள் அரசாட்சி நடத்த முடியும். முருகன் திருவடி வாழ்க. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.